வெயில் அடிக்கணும். வெயில் அடிச்சா தான் கரையும். இல்லை அப்படின்னா நமக்கு நிழல்ல வச்சோம்னா டைம் ஆகும். அது எவ்வளோ நாள் வேணாலும் ஆகலாம். அதனால வெயில்ல வச்சு பண்ணும்போது மீனமிலமும் நமக்கு தயாராகிடுது. அப்போ அந்த மீனமிலத்துல நம்ம காட்டுக்கு கொடுக்கும்போது ஒரு ஏக்கருக்கு பத்து லிட்டர் கொடுத்தாவே போதும்.
ஒரு ஏக்கர்.
ஆ ஒரு ஏக்கருக்கு ஃபர்ஸ்ட். அதாவது நம்ம மண்ணில் சத்து கம்மியா இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல இருபது லிட்டரு முப்பது லிட்டரு கூட கொடுத்துக்கலாம்.
சேர்த்தி கொடுக்கலாம், சேர்த்தி கொடுத்துக்கலாம்.
கொடுக்கும்போது அந்த கருகருப்பு தெரியும். ஏன்னா அதில் நைட்ரஜன் அதிகம், இதுவும் ஃபுல்லாக நைட்ரஜன். அப்படிங்கும்போது நமக்கு கருகருப்பு உடனே வர ஆரம்பிச்சது. அப்போ குறைச்சிக்கலாம். இன்றைக்கெல்லாம் நான் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் தான் நான் கொடுப்பேன்.
ஆனா இது வந்து ஒரு வாரம் தான் போகுங்கிறீங்க வெயில் அடிச்சா.
பத் பதின பத்து நாள் நான் கேரண்டியா பத்து நாளைக்கு மேலே ஆகிட்டா நம்ம ஒரே நாளையில பயன்படுத்த போகிறது இல்லைல்ல.
ஆ, படிப்படியாக தானே, படிப்படியாக தானே போக போகிறோம்.
ஒரு அஞ்சு லிட்டரு பத்து லிட்டரா தானே கொடுக்க போகிறோம்.
விட்டு விட்டு தான் எடுப்போம்.
ஆ அது தயாராகிடுது. அது எல்லாமே நான் மீன் தான் அதிகமாக போட்டு வச்சிருப்பேன். ஏன்னா இப்போ கிழங்கு பிடுங்குற டைம் ஆயிடுச்சு இனிமேல். ஏன்னா நம்ம கிழங்கு ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே தான் நான் கொடுக்க ஆரம்பிப்பேன். போ நம்ம ஏன்னா இயற்கையிலே இப்போ பத்து வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால போன வருஷம் என்ன ஆகி போச்சுன்னா மழை வர்றதுக்கு முன்னாடி அந்த மூலையில் ஒரு வயலுக்கு மட்டும் கொடுத்தேன். இரநூறு லிட்டர் ஒரு வயலுக்கே போயிடுச்சு மறந்தாப்புல. அது பார்த்தீங்கன்னா பதினாறு அடி வளர்ந்துருச்சு.
ஆ, அதான் அந்த பெரிய கிழங்கா வந்ததா?
அதுக்கப்புறம் நான் இந்த வருஷம் நான் கொடுக்கவே இல்லை.
பெரிய கிழங்கா வந்ததா?
ஆ கிழங்கெல்லாம் வந்துருச்சு.
முப்பது கிலோ
ஏன்னா குச்சி அதிகமாக வளர்ந்துருச்சுன்னா காற்று அடிச்சதுன்னு
பதினாறு அடி உயரங்களா?
சார்ஜ் போயிடும்.
வைங்க, ஒரு பத்து பதினஞ்சு குச்சி சாய்ச்சிருச்சு. அதனால அதில் கிழங்கு பார்த்துருப்பேன் வீடியோவில்.
ஆ, வீடியோ வந்துருந்தது.
நாற்பத்தி ரெண்டு கிலோ நாற்பது கிலோ ஆவரேஜ் அந்த குச்சி கழிச்சா நாற்பது கிலோ ஒரே குச்சியில்.
ஒரு
ஒரே குச்சி.
ஆ ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டரை டன் வந்துச்சு.
என்னென்ன நாங்கள் முன்னேறதுக்கான வழிகள், இயற்கையாக சாப்பிட்டு முன்னேறதுக்கான வழிகளை சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நஞ்சில்லா உணவு, நஞ்சில்லா உணவு எடுக்கிறது எப்படின்னு க கற்றுக் கொடுத்துருக்காரு.
ஆ நெஞ்சில் மறுபடியும் எங்களுக்கு இப்போ சந்தேகமெல்லாம் தீர்த்து வைங்க.
தொலைபேசியில் பேச
கண்டிப்பாக எப்போ வேணாலும் கூப்பிடுங்க.
இன்னும் ரைட்டு. ரொம்ப
நான் ட்ரிப்புங்கிறதுனால பதினஞ்சு பண்ண வாய்க்கால் பாசனங்கிறாரு இருபது கிலோ போட்டுக்கலாம்.
ஆ,
இருபது கிலோ.
ஆ ஃபஸ்ட் டைம் கொடுக்கல இரநூறு லிட்டர் கொடுத்துடலாம். அடுத்த கிலோ பத்து லிட்டரு இருபது லிட்டரு தண்ணின்னு பாய்க்கும்போது எல்லாம் கம்ப்ளைண்ட்டாக கரைஞ்சிடும்.
நல்லா பொழிஞ்சு பொழஞ்சிரும். ஆ, பொழஞ்சு ஓடி போயிடும்.
மீனே ரெண்டே நாளையில கரையுது.
அண்ணா, மீனை மட்டும் ஒரு களை கலக்கிட்டு பார்க்கலாம்.
ஆ அது கலக்கி விட்டுக்கலாண்ணா. அதே தான் அதில் விட்டு நீங்களே கலக்கி பாருங்க. அதில் இருபது கிலோ கழிவு.
முழுசா தான் போடுறீங்க, முழுசா கலக்கி
இதெல்லாம் இப்போ மழையில பேஞ்சு எல்லாம் மழை பேஞ்சு தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க இருபது கிலோ கழிவு போட்டிருக்கிற உள்ள எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க. இதுல வந்து ஐம்பது கிலோ போட்ட கழிவு.
மீனுங்களா?
ஆ மீன் கழிவு இதில் ஐம்பது கிலோ போட்டிருக்கேன். அப்படி போனால் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருக்கும். அதுவும் ஈரத்தோட அந்த ஈரத்தை வடிச்சிட்டு போட்டோம்னா அரை கிலோ தான் ஒரு வெயிட்டே.
அண்ணா, இந்த எண்ணெய் கரைப்பான் விட்டு இந்த எண்ணெய் கரைச்சி அதிலே விட முடியாதுண்ணா?
கரைச்சிக்கலாங்கண்ணா, கரைச்சிக்கலாம்.
ஆ, கரைச்சி விட்டுறலாம்.
இதெல்லாம் நான் எடுத்து ஒரு பக்கெட்டில் வச்சுக்குவேண்ணா.
வச்சு கரைச்சி விட்டுருவீங்களா?
நான் எண்ணெய் கரைப்பான் வச்சு கரைசலில் போடுற மீனமிலா பாருங்க, அதில் நம்ம மண்ணுக்கு சேராத அந்த எண்ணெயை பூராமே மேலே கொண்டுட்டு வந்துடு. எண்ணெய் கொழுப்பு பூரா மேலே கொண்டுட்டு வந்துடு. இது அள்ளிட்டு அப்படியே ட்ரிப்பில் கொடுத்துடலாம். ஆனால் அந்த மீன் அமிலத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாமே அதில் வளவளப்பு இருந்தே தான் தெரியுது.
என்ன அடிச்சாலும் உள்ள வளம்
இதில் வளவளப்புங்கிறதே இருக்காது. மேலால இருக்கிறது பூரா அள்ளிட்டா அப்படின்னம்னா வளவளப்புங்கிறது இருக்காது. நம்மக்கிட்ட எண்ணெய் கரைப்பான் இருக்கிறதுனால நான் எண்ணெய் கரைப்பானை போட்டு கரைச்சி விட்டு ட்ரிப்லேயே கொடுத்து விட்டுருவேன். ஒரு எண்ணெய் கூட இருக்காது. நம்ம எண்ணெய் கரைப்பானில் கரைக்கும் போது எல்லாமே கரைஞ்சிடும்.
தண்ணியோட உடஞ்சி ஓடிடுது.
ஆ நம்ம எண்ணெய் கரைக்கிறதுனால அதுவும்.